1000 ரூபாய்க்கு வித்தா வாங்க மாட்டாங்க, 70 ரூபாய் அப்படி வாங்குவாங்க.
ஓ, மூட்டை மூட்டையா கொண்டு போயினோம் அவிக்கிறது.
பச்சை ஓகே, ரொம்ப இன்டர்வியூ கொடுக்கவே மாட்டேன்னு சொன்னேன்.
பச்சை மிளகாய்.
சோ பிடிச்சு வச்சிருக்கிறேன். இவரோட வந்து நான் இப்ப மரக்கறி விலையில கேட்க போறேன். அங்க
விற்கிற மாதிரி 22.
கீரையும் வந்து இப்ப பவுன் விலையில போகுதுன்னு சொல்றீங்க.
இல்ல, நான் ஒரு கதைக்கு சொல்றேன்.
வகைகளை தின்னது இல்லையே.
அதான் சாப்பிட்டாதான் சத்து வேற. இங்க எல்லாரும் சாப்பிடுறது.
இந்த வகையெல்லாம் சத்து இந்த வெயிலுக்கு.
இப்ப கருத்த கோலமான பலாவு
அந்த குமான் கிலோ 1000.
Thai Naadu YouTube channel நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு வந்து எங்க பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் பரபரப்பா இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். எனக்கு பின்னுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும். இது அது எங்க நிக்கிறதுன்னு சொன்னா Maruthanarmadam சந்தையில தான் இப்ப வந்து நான் நிக்கிறேன். என்னன்னு சொன்னா நான் கொஞ்சம் வீட்டுக்கு மரக்கறி வாங்கலாம் வந்து வந்தேன்னா கனநாள் வாங்கல. சோ மரக்கறியோட விலைகள் வந்து கூடி குறைஞ்சதுன்னா நியூஸ்ல கேள்விப்பட்டேன். சோ இப்போ வந்து என்ன விலையில போகுதுன்னு தெரியல மரக்கறிகளை. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வெயில் வந்து அப்படியே சுட்டு எரிக்குது. இது டைம்க்கெல்லாம் வந்து பழங்கள் எல்லாம் புது மரக்கறிகள் எல்லாமே வந்து சாப்பிடணும். அப்பதான் வந்து நாங்க அந்த வெயில்ல திரியறதுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும். ஸோ அதுக்காக வந்து கொஞ்சம் பழங்கள், கீரைகள், மரக்கறி எல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் நீங்க சந்தைக்கு வந்தேன். இந்த யாழ்ப்பாணத்துல வந்து மரக்கறிகள் எடுக்கணும்னாலே ஃபேமஸ் வந்து இந்த Maruthanarmadam சந்தை தான். ஸோ இந்த Maruthanarmadam சந்தையில தான் நாம் வந்து இன்றைக்கு மரக்கறி பண்ண போறோம். மரக்கறி பண்ண போறது மட்டும் இல்லாமல் அதுல என்னென்ன மாதிரி மரக்கறிகள் என்னென்ன விலைகளுக்கு போகுதுன்னு நான் வந்து உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி Thai Naadu வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போலாம். நான் பாத்தீங்கன்னு சொன்னா Maruthanarmadam சந்தைக்கு உள்ளுக்கு வந்து வந்துட்டு உள்ளுக்கு வந்து மரக்கறி வாங்கலாம் செக்ஷனுக்கு வந்தப்ப அம்மா வந்து மரக்கறி வித்துட்டு இருந்தாங்க. என்னன்னு சொன்னா இப்ப வந்து சூடு அந்த வேர்வை எல்லாம் இருக்குன்னா அம்மா பாத்தீங்கன்னு சொன்னா தட்டை வச்சு விசிறி விசிறியே மரக்கறி வித்துட்டு இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட வந்து இப்ப எங்க இந்த மரக்கறி என்னென்ன விலைகள் போகுதுன்னு நாங்க கேட்க போறோம். வணக்கம் அம்மா, எப்படி உங்களுக்கு வியாபாரம் இன்னைக்கு?
வணக்கம். யாரும் இப்ப மிளகறி மலிவே இல்லை உள்ள கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்கு, முதல் மாதிரி இல்லை.
மலிவு விலை குறைஞ்சிட்டுதோ மரக்கறி? இப்ப கத்தரிக்காய் எல்லாம் நீங்க எங்க இருந்து மரக்கறி எடுக்கிறீங்க?
இங்கே தான் எடுக்கிறது.
இங்க சந்தையிலே எடுத்து இங்கே விற்கிறீங்க. இப்ப எத்தனை வருஷமா செய்றீங்க?
42 வருஷம்.
42 வருஷமா மரக்கறி விற்கிறீங்களா? இப்ப உங்களுக்கு லாபம் எல்லாம் கிடைக்குதா?
சில நேரம் வரும், சில நேரம் நாட்டம் வரும், சில நேரம் லாபம் வரும்.
இப்ப
வராது, இருந்துட்டு ஒரு நாளைக்கு அப்படி வரும்.
இருந்துட்டு தான் லாபம் பெறும். ஆனா 42 வருஷமா இதை விடாம செஞ்சிட்டு இருக்கிறீங்க. செய்யும் தொழிலே தெய்வம் பண்ற மாதிரி.
தெய்வம். அது
இப்ப கத்தரி என்ன விலை போகுது
கத்திரிக்காய் 150, 160, தக்காளி பழம் 100 கிலோ, வைத்தங்காய் 200.
கிலோ? அப்ப எந்த மரக்கறி இப்ப கூட விலையில போகுது?
இப்ப கூட விலையில முருங்கைக்காய் தான் போகுது.
என்ன விலை போகுது முருங்கைக்காய்?
முருங்கைக்காய் 600, 700 அப்படி. மற்ற எல்லாம் பச்சை மிளகாய் எல்லாம் 70 ரூபா.
எல்லாமே விலை குறைஞ்சிட்டு தானே மலிவா போகுது.
எல்லாமே 1000 ரூபாய் வித்த பச்சை மிளகாய் 70 ரூபா.
1000 ரூபாய்க்கு வித்து, ஆனா 1000 ரூபாய்க்கு வித்தா வாங்க மாட்டாங்க, 70 ரூபாய் அப்படி வாங்குவாங்க.
ஓ, மூட்டை மூட்டையா கொண்டு போயினோம் அவிக்கிறது.
பச்சை ஓகே, இப்ப எங்களுக்கும் வந்து மரக்கறி வாங்க தான் நான் வந்தேன்.
பச்சை மிளகாய்.
இப்ப உங்ககிட்ட தான் நான் வாங்க போறேன்.
சரி சரி.
எனக்கு வந்து கத்தரி 1 கிலோ தாங்க.
ஆ,
அப்புறம் வந்து கோவா என்ன விலை போகுது?
கோவா 200.
ஓகே, எனக்கு கோவா 1 கிலோவும் கத்தரியும் தக்காளியும் 1 கிலோ தாங்க. மிச்சம் வந்து நான் பார்த்து எடுக்கிறேன்.
ரைட்.
அப்படியே பச்சை மிளகாயும் ஒரு அரை கிலோ தந்து விடுங்க.
சரி.
இன்னைக்கு நல்லா வியாபாரம் உங்களுக்கு போகும். சரி அம்மா, ஓகே, நன்றி.
ஓ, வணக்கம்.
Maruthanarmadam சந்தைக்குள்ள இன்னொரு அண்ணாவை தான் நாங்க இப்ப பாத்துருக்கிறோம். ஒரு இன்டர்வியூ கொடுக்கவே மாட்டேன்னு சொன்னேன். சோ பிடிச்சு வச்சிருக்கிறேன். இவரோட வந்து நான் இப்ப மரக்கறி விலையை கேட்க போறேன். அங்க வந்து கேரட்டுகள் வந்து கொஞ்சம் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனா அண்ணா வந்து எங்களை எடுக்க கூப்பிட்டதுனால நாங்க இந்த பக்கம் வந்துட்டோம். சோ இவர்கிட்ட தான் நாங்க கொஞ்சம் பொருட்கள் வாங்க போறோம். அதுலயே இவர்கிட்ட காய்ச்சி பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நீங்க எத்தனை வருஷமா மரக்கறி விக்கிறீங்க?
அவங்க 10 வருஷம்.
10 வருஷமா மரக்கறி விக்கிறீங்க. ஓகே, லாபம் இல்லாம எப்படி?
லாபம் பெறுமாங்க, பிரச்சனை இல்லை. நாங்கள் தம்புல ஏற்றுறோம், நாங்கள் பிரச்சனை இல்லை.
இப்ப மரக்கறி எல்லாமே உங்களுக்கு எங்க இருந்து வருது? நீங்க எங்க இருந்து எடுக்கிறீங்க?
நாங்கள் தம்புல இருந்து வரோம், இங்கேயும் எடுக்கோம் நாங்கள்.
தம்புள்ளையில இருந்து வரீங்களா? எங்க இங்கே ஸ்டே பண்ணிருக்கீங்களா இல்ல வந்து வந்து போவீங்க?
தம்புல இருந்து வர்றது.
மரக்கறிகள் அங்க இருந்து கொண்டு வந்து
அங்கே வந்து தெரியும், நாங்கள் காசு போட்டு விடாம தெரியும்.
அப்ப உடன் மரக்கறிகள் தான் எடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம், உடன்
இப்ப எல்லா மரக்கறியுமே விலை குறைஞ்சிட்டு தாண்டே அந்த பாட்டி சொன்னாங்க. உங்களுக்கு
எல்லாமே தான் வராது. இப்போ விலை கத்திரிக்காய் 100 ரூபா, கரட்டி 100 ரூபா, லீஸுக்கு 150.
விலை கூடினப்ப வேண்டினாங்களா இல்ல குறைஞ்சதும் எடுக்கிறாங்களா?
விலை குறைஞ்ச நம்மளுக்கு கூடி நம்ம இருக்காங்க, பிரச்சனை இல்லை.
ஆனா லாபம் பெறுறது தானே, அது வரைக்கும் நல்லது.
நாங்கள்
ஓகே, இப்ப உங்ககிட்ட இருக்கிறதுல எது கொஞ்சம் கூட விலை போகுது?
இப்போ பீ வெங்காயம் 100 ரூபா கிழங்கு தான் கொஞ்சம் விலை வரும்.
அது என்ன வெங்காயம்?
அது பாகிஸ்தான்
பாகிஸ்தான் வெங்காயம் தான் கூட விலை போகுது. அப்ப உருளைக்கிழங்கு என்ன விலை?
180 கிலோ,
உருளைக்கிழங்கு 180, கேரட்டும் 200.
250,
ஓகே, லீக்ஸும் எங்களுக்கு வந்து இப்போ உருளைக்கிழங்கு 1 கிலோவும்
லீஸ் 300. ம்
கேரட்டும் லீக்ஸும் தான்.
சரி, நன்றி.
நன்றி.
மரக்கறி செக்ஷன்ல வந்து மரக்கறி எல்லாம் வாங்கிட்டு நாங்க வந்து கீரை வாங்க போறோம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா கீரையெல்லாம் கொஞ்சம் வந்து முடிவு அடைஞ்சிட்டுது. இங்க வந்து நிறைய வந்து காலியா இருக்கு. ஆனா அம்மா வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் கீரைகள் எல்லாம் முடிய முடிய எடுத்து வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா வந்து கீரைகள் எல்லாம் இருக்கு. நான் இவங்ககிட்ட தான் வாங்க போறேன். இந்த வெயில் காலத்துல வந்து நாங்க பழங்கள் எவ்வளவு சாப்பிடுறோமோ அதே மாதிரி தான் வந்து வெஜிடபிள்ஸும் கீரைகளுமே வந்து நாங்க கூட சாப்பிடணும். கீரையெல்லாம் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். சோ நாங்க இப்ப வந்து சத்துள்ள சாப்பாடுகள் தான் கூடவே சாப்பிடணும். சின்ன பிள்ளைகளும் சரி, ஏன்னா சின்ன பிள்ளைகள் வந்து கீரை பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க. சோ வந்து அம்மா மாரெல்லாம் வந்து அடிச்சு அடிச்சு கொடுப்பாங்க. எங்க வீட்லயுமே டெய்லி நடக்கும். சோ அந்த மாதிரி தான் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நான் வந்து கொஞ்சம் கீரையெல்லாம் விரும்பி சாப்பிடுவேன். ஆனா வந்து பேர்கள் அவ்வளவா தெரியாது. சோ கீரையை பத்தி நாங்க அம்மாட்ட விட்டு தெரிஞ்சுக்குவோம். அம்மாவா வணக்கம். நீங்க எத்தனை வருஷமா இப்படி இந்த Maruthanarmadam த்துல கீரை வித்துட்டு இருக்கீங்க?
25-30 வருஷம்.
25-30 வருஷமா கீரை மட்டும்தான் விக்கிறீங்களா?
இலவகை எல்லா இலவகை.
மரக்கறிகள் எதுவுமே?
அது அங்கால.
ஓகே. இப்ப இது கீரையில மரக்கறியில லாபம் கிடைக்குதான், கீரையில எப்படி உங்களுக்கு
கீரையில சில நேரம் லாபம் வரும், சில நேரம் நட்டம் வரும். 10 நாளை 9 நாளை வரும். அதுதானே.
லாபமும் வரும் நட்டமும் வரும்.
ஓ
நீங்க எங்க தோட்டத்துல இருந்தா கீரை?
இல்ல இல்ல, இங்க கொண்டாடுற தோட்டக்காரர்கிட்ட வேண்டி விற்கிறோம்.
தோட்டக்கார் அவங்க உற்பத்தி செஞ்சு கொண்டு வரத நீங்க ஒரு கஸ்டமர் பிடிச்சு வச்சிருக்கீங்க போல.
கொண்டு வந்து ஆ ஓ இல்ல, கணவர் கொண்டாடுறவ நாங்கள் நல்ல கீரை முடுப்போம், கொஞ்சம் இது முடுப்போம், ரெண்டு பார்த்து.
இப்ப ஒருத்தரை பிடிச்சு வச்சிருப்பீங்க தானே 25 வருஷம். விலைகளை பார்த்து எடுக்கிறீங்க. இப்ப கீரை என்ன விலை போகுது?
இப்ப 30 வித்த 40, 50, 70, 100க்கு மாதிரி.
30ல இருந்தது. ஒவ்வொரு கீரையும் ஒவ்வொரு
இப்ப இந்த பவுன் விலை விற்கிற மாதிரி 22.
கீரையும் வந்து இப்ப பவுன் விலையில போகுதுன்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல, நான் ஒரு கதைக்கு சொல்றேன்.
சரி, இப்ப இந்த கீரை என்ன கீரை?
இது முளைக்கீரை, இது நல்ல கீரை, 100 ரூபா.
அப்ப இதுல ஒரு கட்டை எனக்கு தாங்க. வேற எப்பறங்க வல்லாரை எவ்வளவு போகுது?
எல்லாரும் கட்டு 80 ரூபா, 180 ரூபா.
வல்லாரை 180 ரூபா போகுது. என்ன வல்லாரைக்கு இவ்வளவு?
150, 150 கட்டு 5 பிடி, ஒரு பிடி இல்லை, 5 பிடி.
5 படி 180.
40, 150, சில பேர் 180க்கு தருவீங்க.
அந்த கட்டை பொறுத்து நீங்க காசு பண்றீங்களா? ஓகே.
அதெல்லாம் நல்லா கட்டு.
இது என்ன கீரை?
இது முளைக்கீரை, சின்ன கீரை முளை.
இது முளைக்கீரையிலே பெருசு.
ஓ, இது பெருசு, இது சின்ன. இது இந்த இடம் கிடக்கு பெருக்க. அவ இந்த இதுக்காண்டி சில பேர் கஷ்டத்துல இழுத்து கொண்டு வேறுங்க வீட்டு கஷ்டங்கள் அப்படி இருக்குது. இது இல்லை இல்லை, இது 80 ரூபாய்.
ரெண்டுமே ஆனா ஒரே விலையா? சின்ன இது 80 ரூபா, இது 100 ரூபா. அப்ப எனக்கு வந்து இதுல இது ஒன்றும் வல்லாரையும் தாங்க.
மற்றது
நாங்க வந்து அந்த பக்கம் வந்து அம்மாட்ட வந்து அவங்ககிட்ட கொஞ்சம் ரெண்டு வகையான கீரைகள் தான் இருந்தது. சோ அது வந்து வாங்கிட்டோம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா பொன்னாங்கண்ணி, இது என்னமா பசலியா?
காங்கோலி
கங்குன், நான் பேர் தெரியாதுன்னு சொல்லியிருந்தேன். என்ன 50 ரூபாயா போகுது?
ஓ 50 ரூபா.
பொன்னாங்கண்ணி என்ன விலை?
100 ரூபாய்.
இது வந்து இலகோவா தானே?
இல்லை, சுருள்கோவா.
என்னது?
சுருள்கோவா
சுருள் கோவா 40 ரூபா போகுது. ஆனா உங்கள்ட்ட கீரை எல்லாம் ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்கீங்க. நீங்க திரும்ப எடுத்தீங்களா இல்ல எல்லாம் முடிஞ்ச அப்புறம் வந்து?
அம்மாச்சி, நாங்கள் இப்ப இன்றைக்கு காலம் எடுத்த கீரை தானுங்க. முழுக்க காலம் எடுத்த.
முழுக்க காலமா எடுத்தோம்,
ஓ, நேற்றே கீரை இல்லை, நேற்று கீரை இல்லை. இந்த நேரத்துக்கு நேற்று கீரை இல்லை, முடிஞ்சுதோ இன்றைக்கு கடை.
முடிஞ்சது நேத்து. ஆனா இப்ப கோயில் திருவிழா அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க தான். இப்ப எல்லாரும் மரக்கறி தானே,
ஓ, மரக்கறி தான் சாப்பிடுவாங்க. அதுக்கு அம்மா எல்லாரும் எடுக்க மாட்டாங்க தானே எல்லாரும். அதால.
குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் தானே.
ஓ
இங்க நாங்களே இப்பதான் புதுசா கீரை வாங்க எல்லாம் வந்திருக்கிறோம். ஏன்னா எங்கட வயசாக்கெல்லாம் பெருசா சாப்பிட மாட்டாங்க
ஓ ஓ, ஓ. ஏன் இப்ப பிள்ளைகள் மாட்டேன் சாப்பிட மாட்டேங்குங்களே.
கீரை.
கீரை வகைகள் இல வகைகளை தின்னது இல்லையே. இறைச்சி.
அதான் சாப்பிட்டாதானே சத்து வேற. இங்க எல்லாரும் சாப்பிடுறது.
அது இல வகைதான் சத்து இந்த வெயிலுக்கு. அதை சாப்பிடுவோம் இல்லையோ.
நீங்க எத்தனை வருஷமா செய்றீங்க இங்க?
நான் 25.
25 வருஷமா? சரி அம்மா, எனக்கு கங்குனும் பொன்னாங்கண்ணியும் தாங்க. இந்த பொன்னாங்கண்ணி தாங்க. நாங்க பாத்தீங்கன்னு சொன்னா மரக்கறிகள் செக்ஷன் முடிச்சுட்டு கீரை எலும் வாங்கிட்டு ஃபைனலி பழங்கள் வாங்குறதுக்காக பழங்கள் செக்ஷனுக்கு வந்து வந்தாங்க. அம்மா வந்து இப்பதான் மாம்பழங்கள் வந்திருக்கு. ஸோ அதை வந்து விற்பனைக்காக எடுத்து அட்ஜஸ்ட் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொண்டு நிக்கிறாங்க. அவங்க வேலையை நாங்க கூட போய் விரும்பல, சும்மா அப்படியே நாங்கள் வந்து அவாட்ட கதையை கேட்க போறோம். அது மட்டும் இல்லாமல் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பலாப்பழம் சீசனும் ஆரம்பிச்சுட்டு இங்க பாத்தீங்கன்னு சொன்னா கிழக்கு பலாப்பழங்களும் இருக்கு. அம்மாவுமே நிறைய வச்சிருக்கிறா. ஆனா பலாப்பழங்கள் வந்து டேஸ்ட் என்ன எல்லாருக்கும் தெரியும். ஆனா எல்லா பழங்களும் டேஸ்ட் இருக்காது, ஒரு சில பழங்கள் தான் டேஸ்ட் இருக்கும். சோ வந்து நாங்கள் அம்மாட்ட கொஞ்சம் கதையை கேட்டுப்போம். வணக்கம் அம்மா.
ஓ,
ஹலோ.
மாம்பழங்கள் என்னென்ன வகை இருக்கு உங்கள்ட்ட?
விளாட்டுக்கு கருத்த குழம்பான் இருக்கு.
அப்ப கருத்த கோலமான எவ்வளவு?
கருத்த குழம்பான் கிலோ 1000. நல்ல.
இப்ப நீங்க எடுத்து போட்டு இருக்கிற இது என்ன மாம்பழம்?
இது விளாட்டு.
இது கிலோ எவ்வளவு போகுது? 500?
ஓ.
பலாப்பழம்?
பலாப்பழம் பழத்துக்கு தக்கன, பெருசு வேண்டா 2000 1000.
நீங்க எத்தனை வருஷமா இருக்கிறீங்க நீங்க கடை செய்றீங்க?
நான் இந்த 30-40 வருஷமா இருக்கு.
30-40 வருஷமா செய்றீங்க. பழங்கள் தான் விற்கிறீங்களா?
ஓ.
பலாப்பழம் உங்கள்ட்ட என்ன அந்த ஒரு ஒரு பேர் இருக்குதா, நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
பலாப்பழத்துக்கு பேர் இல்லை, பலாப்பழம் தான். நான் செம்பா வரிகை ரெண்டு வாரது வாரது கூடாது.
சரியம்மா, எனக்கும் மாம்பழம் வேணும், தாரீங்களோ?
ஓ.
இது கிலோ, இதுல 1 கிலோ தாங்க இந்த மாம்பழத்துல. நான் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு இந்த மருதனாமடத்துக்கு வந்து எனக்கு தேவையான மரக்கறிகள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா வாங்கிட்டேன். எல்லாமே மலிவாதான் இருந்தது, விலை குறைவாதான் இருந்தது. இங்க கன பேர் கதைச்சாங்க, எல்லாரும் சொல்லியிருப்பாங்க மரக்கறிகள் வந்து இப்ப விலை குறைவா போகுதுன்னு. மரக்கறிகள் வந்து ஒரு சீசனுக்கு விலை கூடும், ஒரு சீசனுக்கு வந்து விலை குறையும். ஸோ அந்த மாதிரிதான் இப்ப வந்து விலை குறையிற சீசனா வந்து இருக்குது. எல்லா மரக்கறியுமே குறைவா இருக்குது. நான் பாத்தீங்கன்னு சொன்னா இங்கேயும் இங்கேயும் வந்து மரக்கறிகள் எல்லாம் வேண்டிட்டேன். ஸோ அது நான் அடுத்த வீட்டுக்கு போறேன். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது நான் ஹரிணி. இது சம்பந்தமா ஏதேனும் கமெண்ட் இருந்தா நீங்க சொல்லலாம். உங்களுக்கும் மரக்கறி விலைகள், இங்க பார்த்த மரக்கறியில உங்களுக்கு எந்த வெஜிடபிள் ரொம்ப பிடிக்கும்னு நீங்க ஷேர் பண்ணலாம். நான் மீண்டும் ஒரு மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில உங்களை சந்திக்கிறேன். பாய்.